Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு செய்யக்கூடிய chutney ரெசிபி. இந்த chutney பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, மெதுவடைக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த chutney நீங்கள் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த chutney ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 100 கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 5 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த வேர்க்கடலையே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுத்துட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் கருவேப்பிலை சேர்த்து செய்யும்போது சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஆனால் வேர்க்கடலை நல்லா கலர் மாறிடுச்சுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்கலாம். இந்த பொட்டுக்கடலையுடைய அளவு வந்து 25 கிராமுங்க. 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரு 30 செகண்டுக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ chutney நம்ம நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ chutney க்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் பொரிஞ்சதும் chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் chutney தாளித்து பாருங்கள். இப்போ நம்மளுடைய வேர்க்கடலை chutney ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் வேர்க்கடலை chutney செய்திருப்பீங்க. இந்த முறையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இனி இட்லி தோசைனாலும் இந்த வேர்க்கடலை chutney செய்ய சொல்லி கேட்பாங்க. இந்த முறையில் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த வேர்க்கடலை chutney செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.